வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட குழு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு ஒன்றிய பிஜேபி அரசு நிறைவேற்றியுள்ள வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட குழு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. சிபிஎம் மாவட்ட செயலாளர் முருகையன் தலைமையில் நடைபெற்ற இதில் இஸ்லாமியர்கள், பல்வேறு அமைப்பினர் கலந்து கொண்டனர். இதில் ஒன்றிய அரசு இஸ்லாமியர்களை தொடர்ந்து வஞ்சிப்பதை கண்டித்தும், இந்திய நாட்டை பிளவுபடுத்தும் செயலை ஒன்றிய அரசு கைவிடக் கோரியும், ஒன்றிய அரசு வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் கோஷமிட்டு போராட்டம் நடத்தினர்.
பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும். அது வக்பு வாரிய திருத்த சட்டம் அல்ல தோழர்களே, வக்பு சொத்தை திருடக்கூடிய அந்த சட்டம். வக்பு.